ஒரு காவலர் நான் போலீஸ்காரன் சொன்னதுக்கு அப்புறமும் அடிக்கிற வெறியும் வேகமும் யாருக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா, தமிழக ஊடகங்கள் வட மாநிலத்தினால் தாக்கப்பட்டார், வட மாநிலத்தினால் தாக்கப்பட்டார், நல்லா வருது வாயில. அந்த சேர்ல உட்காந்தா என்ன தப்பு? ஒருவேளை முஸ்லிம்கள் மட்டும்தான் அந்த சேர்ல உட்காரணுமா? அங்க என்ன பண்ணிட்டு இங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க? ஏன்னா வேலை பார்க்கறவனுக்கு அவ்வளோ கோவம் வராது, கட்டை எடுத்து அடிக்கிற கோவம் வராது. அவனுக்கு ஏதாவது பின்புலம் இருக்கணும். தமிழக தலைநகரான சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா சாலையில் வந்து ஒரு பெரிய மசூதி இருக்குது. அந்த மசூதிக்கு எதிராக ஒரு உணவகம் இருக்குது. அந்த உணவகத்தின் பேர் வந்து சங்கம் அப்படின்னு பேர். அந்த உணவகம் வந்து முஸ்லீம்களால் நடத்தப்படுது, முஸ்லீம் ஒருத்தர் நடத்தப்படுது. ஏன்னா நேற்று நம்ம அந்த செய்தியில் தொலைக்காட்சி சேனலில் வரும்போது பார்த்தா தெரியுது, முஸ்லீம் குல்லா போட்டு ஒருத்தர் உட்காந்துருக்காரு, நிறைய முஸ்லீம்களை வேலை பார்க்குற மாதிரி அப்படி தெரியுது. அங்கே வந்து என்ன செய்கிறாங்க, ரெண்டு காவலர்கள், ஒரு காவலர் வந்து தன்னுடைய நண்பரோட ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறாரு, நள்ளிரவில் சாப்பிட போகிறாரு. பொதுவாக சென்னையில் வந்து இப்போ வந்து சில நள்ளிரவில் வந்து ஒரு உணவகங்கள்லாம் செயல்படுது. ஆனால் பெரும்பாலும் அது வந்து முஸ்லீம் உணவகங்கள் தான் செயல்பட்டுட்டு இருக்குது. பொதுவாக அசைவம்னாலே அவங்க தான் இருக்காங்க. இப்போ இந்த முந்தானத்து கூட இந்த அலிஃப் பிரியாணியில் வந்து உயிரோட புழு வந்துருந்துச்சு. அதுக்கு வந்து பாதிக்கப்பட்ட நபர் போய் புகார் கொடுக்கும் பொழுது முஸ்லீம் கிட்ட எழுதி வாங்கிட்டு அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது உயிரோட புழுவை வச்சு கொடுத்தாலுமே எழுதி வாங்கிட்டு அனுப்பிடுவாங்க. அதுக்கு முன்னாடி இதே திருவல்லிக்கேணியில் வந்து பார்த்திங்கன்னா பேருந்து கண்ணாடியை ஒருத்தர் உடச்சிட்டார், முஸ்லீம் ஒருத்தர் உடச்சிட்டார். உடச்ச உடனே காவல்துறையில் எழுதி வாங்கிட்டு அனுப்பிக்கிட்டாங்க. இந்த மாதிரி வந்து எழுதி வாங்கிட்டு அனுப்புறது வந்து அவங்களுக்கு நடக்கும். இப்போ அதே போல் பார்த்திங்கன்னா இந்த உணவகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று நைட்டு வந்து போயிட்டு ரெண்டு போலீஸ்கார், ஒரு போலீஸ்காரும் அவரோட நண்பரும் போயிட்டு உணவகத்துக்கு பிரியாணி சாப்பிட போகிறாங்க. பிரியாணி சாப்பிட போகும்பொழுது ஒரு சேரில் போய் உட்காரும்போது இந்த சேரில் உட்காராதீங்க, எந்திரிச்சு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள ஊழியர்கள் சொல்கிறாங்க. சர்வர்கள், சப்ளையர்கள் அப்படி சொல்லலாம். அவங்க சொல்கிறாங்க. சொல்லும்போது கேட்குறாங்க, ஏன் உட்காரக்கூடாது, இங்கே நான் உட்காந்தா என்ன தப்பு? ஏன்னா தீண்டாமையெல்லாம் ஒழிச்சிட்டாங்க, திராவிட ஆட்சி வந்து தீண்டாமையெல்லாம் ஒழிச்சிட்டாங்க, இந்த இடத்துல யாரும் உட்காரக்கூடாது, இந்த இடத்துல யாரும் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அப்போ தீண்டாமை ஒழிக்கப்பட்ட திராவிட மாடல் ஆட்சியில் ஒரு உணவகத்தில் உட்கார்றதுக்கு உரிமை இல்லையா அப்படின்னு அங்கே உள்ளவங்க அந்த இவர் இருவரும் கேட்கும் பொழுது அவங்க வந்து இப்போ எஞ்சி போடான்னு சொல்லி தரக்குறைவான வார்த்தையில் பேசுகிறாங்க. உடனே இவங்களுக்கு கோவம் வந்து, என்னப்பா இப்படி தப்பான வார்த்தையில் பேசுகிறேன், என்னப்பா உன்கிட்ட கேட்டேன், இந்த சேரில் உட்காரக்கூடாதுன்னு தானே கேட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க கோபம் கொண்டு கட்டையால் தாக்குறாங்க. கட்டை கரண்டியால் ஊழியர்கள் தாக்குறாங்க. அதாவது ஒரு உணவகத்தில் உணவக உரிமையாளர் வந்து எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தால் ஊழியர்களுக்கும் கோபம் வரும். செய்யும் தொழிலே தெய்வம், வாடிக்கையாளரே கடவுள் அப்படி சொல்லுவோம். அப்போ அந்த கடவுளையே தாக்குறாங்க இவங்க. அப்போ கடவுளை தாக்கும்போது உரிமையாளர் பேசாமல் இருக்கார். அந்த செய்தி வந்து தொலைக்காட்சி சேனல்லாம் வருது. குல்லா வச்சுட்டு தெல்ல குல்லா முஸ்லீம் ஒருத்தர் உட்காந்துருக்கார், இன்னொருத்தர் வந்து பேசுகிற அவரையும் பார்க்க முஸ்லீம் மாதிரி தான் தெரியுது. அப்போ இந்த சம்பவம் எதனால் நடைபெறுது? ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த RS Bharathi சொன்ன தமிழக ஊடகங்கள் வட மாநிலத்தினால் தாக்கப்பட்டார், வட மாநிலத்தினால் தாக்கப்பட்டார்.
நல்லா வருது வாயில. ஏன்டா தாக்குனது வந்து முஸ்லீம்கள் ஹோட்டல் நடத்துகிற ஹோட்டலு, அந்த ஹோட்டல் பேரை துப்பு இல்லை, அந்த ஹோட்டல் பேரை சொல்ல துணிவில்லை, அந்த ஹோட்டல் உரிமையாளர் பேரை சொல்ல தைரியம் இல்லை. சரி, தாக்குனவங்க வந்து அந்த ஹோட்டலோட ஊழியர்கள்னு சொல்ல தைரியம் இல்லை உங்களுக்கு. வட மாநிலத்தை அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வட மாநிலம் தமிழகன் ஒரு மோதல் போக்கை கொண்டு வரணும், ஒரு பிரிவினைவாதத்தை கொண்டு வரணுங்கிறது தெளிவாக இருக்குது தமிழக ஊடகங்கள். எது நடந்தாலும் உடனே வடக்கன் தமிழன் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்க. வெறி பிடித்து ஓநாய்கள் போல் அலைந்து கொண்டிருக்கின்றன்னு சொல்லலாம். தாக்கப்பட்டவன் தமிழன், தாக்கியவன் முஸ்லீம். அது இங்கே உள்ள முஸ்லீம் கிடையாது, வடநாட்டு முஸ்லீம். வடநாட்டு முஸ்லீம் ஒன்று யோசிக்கணும். இப்போ நம்ம சென்னையில் நிறையா ஹோட்டல் பார்த்துட்டு இருப்போம். இந்த டீ டைம்னு ஒரு ஹோட்டலு, டீ கடைலாம் பார்க்குறோம். நிறையா புது புது ஹோட்டல்கள் வந்துட்டு இருக்குது, புது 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 பழச்சாறு, அதாவது ஜூஸ் கடைகள்லாம் வந்துட்டு இருக்குது. அங்கெல்லாம் வேலை பார்க்குறோம் போகிறோம் பார்த்தீங்கன்னா முஸ்லீமாக இருக்கணும். ஒரு சில பேர்கிட்ட கேட்டு பார்த்தா நான் மேற்கு வங்காளம் அப்படிலாம் சொல்கிறாங்க. மேற்கு வங்காளம் பொதுவாகவே வங்காளதேஷ் முஸ்லீம்கள் அதிகமாக ஊடுருவி உள்ள பகுதி. அவங்களுக்கு தமிழே தெரிய மாட்டேங்குது. அவங்க இங்கே வந்து வேலை பார்க்குறாங்க. உண்மையிலே அவங்களுக்குலாம் பாஸ்போர்ட் இருக்கா, இல்லைன்னா ஆதார் கார்டு இருக்கான்னு சோதனை பண்ணணும். இந்த தமிழக அரசாங்கம், திராவிட மாடல் அரசாங்கம் என்ன செய்யணும்னா, இந்த உணவகங்களில் பணிபுரியும் முஸ்லீம் ஊழியர்கள்கிட்ட வந்து ஆதார் கார்டெலாம் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். அதையெல்லாம் பார்க்காம தாக்கியவனை தமிழன்றதையும் மறந்துட்டு வட மாநிலத்தவன் தாக்கினான், வட மாநிலத்தவன் தாக்கினான்னா படிக்கிறவன் என்ன நினைப்பாங்க? ஏதோ வெளியே வந்தோம் அடிச்சுட்டு போயிட்டான். ஆனால் அங்கே நடந்தது என்ன, ஹோட்டலில் சாப்பிட போகிறோம், உட்கார சேரில் உட்காரக்கூடாது, எஞ்சி போன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து நான் என்ன, நம்முடைய கேள்வி என்னென்னா, அந்த சேரில் உட்காந்தா என்ன தப்பு? ஒருவேளை முஸ்லீம்கள் மட்டும்தான் அந்த சேரில் உட்காரணுமா? அப்படி எதுவும் இருக்குதா? இதை விசாரிக்கணும் இந்த தமிழக அரசாங்கம். அங்கேயே உட்காரக்கூடாதுன்னு சொன்னேன் அப்படின்ட்டு அடிக்கிற அளவுக்கு ஊழியர்களுக்கு வந்து சுதந்திரத்தை கொடுத்து அந்த முஸ்லீம் உரிமையாளர் மீது நடவடிக்கை எடுக்கணும். எந்த தைரியத்தில் அவங்க அடிக்கிறாங்க? வேலை செய்ய வந்திருக்காங்க. வேலை செய்ய வந்தவன் அந்த ஹோட்டல் உரிமையாளர் முன்னாடி சாப்பிட வந்தவனை அடிக்கிறான். ஏற்கனவே சொல்லுவோம் நம்ம. ஏன்னா இது வந்து ஏதோ வட மாநிலத்தவன் வட மாநிலத்தவன் போயிட்டே இருக்குது. கேட்டால் மேற்கு வங்காள், வெஸ்ட் பெங்கால் முஸ்லீம்ஸ் அப்படின்றாங்க. கான் கீன் அப்படின்றான்னு கேட்டால் வெஸ்ட் பெங்கால் அப்படின்றாங்க. அப்போது இவங்க உண்மையிலே வெஸ்ட் பெங்கால் தானா? ஏன்னா வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும் அங்கே நடக்கிற அந்த திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியில் வந்து வங்காளதேசத்துலேருந்து ஊடுருவி உள்ள முஸ்லீம்களுக்கு அதிகமாக ஆதார் கார்டு கொடுத்து வாக்காளர்களாக விற்கிறார்கள்ன்ட்டு ஒரு பெரிய குற்றச்சாட்டு வந்து மேற்கு வங்காள அரசு மேலே உள்ளது. அப்போ இந்த ஊடுருவிய முஸ்லீம்கள் இங்கே வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சோதனை பண்ணணும். நம்மளோட பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ்நாடு காவல்துறை வந்து பார்த்திங்கன்னா அதாவது இந்த கார் வெடிகுண்டே வெடித்தாலும் சிலிண்டர் வெடிகுண்டுன்னு சொல்லும். அதனால் இந்த தமிழக காவல்துறையை நம்பாமல் மத்திய அரசு தயவு செய்து தமிழ்நாட்டை பாதுகாக்க அவங்க இந்த மாதிரி நடவடிக்கை இதெல்லாம் வந்து இந்த உணவகங்களில் வந்து யார் வேலை பார்க்குறா, இவங்களோட உண்மையான பின்புலம் என்ன, அங்கே என்ன பண்ணிட்டு இங்கே வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா வேலை பார்க்குறவனுக்கு அவ்வளோ கோவம் வராது, கட்டை எடுத்து அடிக்கிற கோவம் வராது. அவனுக்கு ஏதாவது பின்புலம் இருக்கணும். அப்போ அந்த பின்புலம் என்ன, இவர்களை காப்பாற்ற இந்த தமிழக நம்ம RS Bharathi சொன்ன மாதிரி இந்த ரெட் லைட் ஊடகங்கள் முனைப்புடன் செயல்படுவதற்கு காரணம் என்ன? இவங்களுக்கு எங்கேருந்து பணம் வருது? எதனால வந்து ஒரு குற்றவாளியை காப்பாற்ற பார்க்குறாங்க இவங்க?
அப்படின்ட்டு மத்திய அரசு விசாரிக்கணும் அப்படின்ட்டு நான் சொல்லலை, அங்குள்ள பொதுமக்கள் பேசிக்கிறாங்க. ஏன்னா பொதுமக்கள் மத்தியில் தான் அடிக்கிறாங்க, பொதுமக்கள் மத்தியில் தான் அடித்து ஓட விடுறாங்க அவங்கள. ஒரு காவலர் நான் போலீஸ்காரன் சொன்னதுக்கப்புறமும் அடிக்கிற வெறியும் வேகமும் யாருக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். இதற்கு முன்னால் இருந்த மோடி ஆட்சிக்கு முன்னாடி இருந்த காஷ்மீரில் வந்து இராணுவத்தை அடித்து ஓட விடுவாங்க. யார்? அங்குள்ள முஸ்லீம் பயங்கரவாதிகள். அப்போ இங்கே வந்து ஒரு போலீஸ்காரன் சொன்னதுக்கப்புறம் அடிக்கிறாங்கன்னா இதற்கு பின்புலம் என்னங்கிறது வந்து உண்மையிலே கண்டுபிடிக்கணும். இதை வந்து சாதாரணமாக கடந்து போகக்கூடாது. இந்த மாதிரி உணவகங்களுக்கு சாப்பிட போகும்போது நம்மளுடைய பொதுமக்களும் யோசிக்கணும். அதாவது ஏற்கனவே பார்த்துருப்போம், இந்த அலிஃபு முகல் இங்கெல்லாம் பூனைக்கறி போட்டாங்க, இதெல்லாம் போட்டாங்க, புழு இருந்துச்சு, வண்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த மாதிரி உணவகங்கள் சாப்பிடும்போது அந்த உணவால் சாப்பாடு பிரச்சனைங்கிறத விட தவிர்த்து உணவக உரிமையாளர்களால் வளர்க்கப்படும் இந்த ஊழியர்களால் பெரிய பிரச்சனை இருக்குது. நாம் சாப்பிடும் உணவு நமக்கு உடம்புக்கு நல்லதா? இனிமேல் சிந்திச்சு பார்ப்போம். சந்தோஷம்.